திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை. இந்த விநாயக பெருமான் பாடலை எப்பொழுதும் ஒரு நிகழ்ச்சி, ஒரு முதல் முதல் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் பொழுதோ இல்லை முதல் முதல் எழுத ஆரம்பிக்கும் பொழுதோ ஓச்சுமயம் போட்டு தொடங்குவது நமது மரபு. ஆனால் அந்த மரபுக்காண்டி மட்டுமல்ல, எனது தாய் அவர்களுக்கு, அதாவது நாங்கள் ஆத்தாய் என்று கூப்பிடும் எனது தாய் அவர்களுக்கு இந்த பாட்டு, திருவாக்கும் என்ற பாட்டு மிகவும் பிடித்த பாட்டு என்பதால், இன்று அன்னையர் தினம் என்பதாலும் இந்த பாடலையும் கணபதியையும் எனது தாயையும் ஒரு சேர வணங்கி இன்று அந்த அன்னையர் தினத்தில் எனது தாயின் பெருமை பற்றி பேச இருக்கின்றேன். ஆனால் நான் பேச இருப்பது எனது தாயின் பெருமையை மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து அன்னையர் தினத்தின் அன்னையர்களின் பெருமையை பற்றியாகும். நேற்றைய தாய் நேற்றைய மருமகள், நேற்றைய தாய் இன்றைய பாட்டி, நேற்றைய மருமகள் இன்றைய தாய், நேற்றைய பிள்ளை நாளை தாய். இதுபோல் அதாவது ஒவ்வொருவரும் பெண்ணாக பிறந்த ஒவ்வொருவரும் அன்னையாக மாறும் அந்த நன்னாளே திருநாள் என்று பெரியோர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த அன்னை அன்பை வெளிக்காட்டும் விதமாக, அன்னையை பாராட்டும் விதமாக இன்று அந்த அன்னையர் தினம் கொண்டாடப்படுகின்றது. இந்த நேரத்திலே எனது தாயை பற்றி, எங்களது ஆத்தாவை பற்றி குறிப்பிட விரும்புகின்றேன். அதாவது பொறுமைக்கு மிகுந்த ஒரு இலக்கணம். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலையும் அந்த சூழ்நிலையை சமாளித்து குடும்பம் நடத்துகின்ற பக்குவம். கணவர் அனுப்பிய காசை, அதாவது எங்களது தந்தையார் அவர்கள் மலேசியா திருநாட்டில் 52 ஆண்டு காலம் இருந்து சம்பாதித்தவர். தனது வாழ்நாளை அனைத்தையும் அவர் மொத்தம் 74 ஆண்டு காலம் வாழ்ந்தார். 22 ஆண்டு காலம் மட்டுமே அவர் குடும்பத்தோடு இருந்தார். அவருக்கு 18 வயதில் திருமணம் ஆகியது. திருமணமாகி ஒரு 4 ஆண்டு காலம் மட்டுமே மனைவியோடு இருந்தார். பிறகு மலேசியா, சிங்கப்பூர் செல்வதும் மீண்டும் ஊருக்கு வருவதும் போவதுமாகவே இருப்பார். உழைப்பு என்ற ஒன்றே அவருக்கு முக்கியமானதாகும். அதைவிட முக்கியம் உழைப்பில் சத்தியமும் நேர்மையும் இருக்க வேண்டும் என்று விரும்புவார். ஒரு ரூபாய் வெள்ளியை மலேசியாவில் கீழே கிடந்து எடுத்தால் கூட அது யார் என்று கேட்டுவிட்டு யாரும் எனது இல்லை, எனது வெள்ளி இல்லை என்று சொன்னால் அந்த வெள்ளியை அந்த அம்மன் கோவில் உண்டியலிலோ முருகன் உண்டியலிலோ இடுவது அவர் வழக்கம். யாருடைய காசுக்கும் யாருடைய சொத்துக்கும் எந்த விதமான ஒரு மோகத்திற்கும் அடிமையாகாதவர். அப்படிப்பட்ட அவர் தனது முதலாளியும் அதுபோல் நியாயமாக இருக்க வேண்டும் என்றே நினைப்பார். அப்போ நியாயமாக இல்லாத முதலாளியிடம் அவர் வேலை பார்க்க மாட்டார். இதனால் என் தகப்பனார் அவர்கள் நியாயமான முதலாளியை தேடும்போது அவருக்கு சம்பளம் குறைவாகவே, வெள்ளி குறைவாகவே பேசி வேலைக்கு சேர்த்திருப்பார்கள். ஏனால் நியாயமான முதலாளிக்கும் நியாயமாகவே தொழில் நடக்கும் என்பதால். ஆனால் என் தகப்பனார் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டார். அவ்வாறு நியாயமாக சம்பாதித்த பணத்தை மாதம் தவறாமல் தன்னுடைய மனைவி எங்களுடைய தாய்க்கு அவர் அனுப்புவது வழக்கம் வங்கியின் மூலமாக. அதனை எடுத்து எங்கள் தாயார் அவர்கள் குடும்ப செலவை பண்ணி நாங்கள் 7 பேர், அதாவது எனது பெற்றோருக்கு 4 ஆண் குழந்தைகள், 3 பெண் குழந்தைகள், 7 பேர். இந்த 7 பேருக்கும் உரிய படிப்பு செலவு, ஆடை செலவு, வைத்திய செலவு, சாப்பாட்டு செலவு, வீடு மிகப்பெரிய வீடு, முத்துப்பட்டம் 3வது வீதியில் ராமசாமி செட்டியார் கருங்குளம் அளவியாட்சி வீடு என்றால் அனைவருக்கும் தெரியும். அரண்மனை போல் இருக்கும் வீடு. அதனால் வீடு சொந்த வீடு என்பதால் வாடகை கிடையாது. அப்படிப்பட்ட அந்த வீட்டினிலே அவர்கள் இந்த பணத்தை கொண்டு குடும்பத்தை கட்டுச்செட்டுமாக நடத்துவார்கள். எங்களுக்கு விருப்பமான பொருளை எல்லாம், தின்பண்டங்களை எல்லாம் வாங்கி கொடுத்து விடுவார்கள். தின்பண்டங்கள் வாங்கி தருவது என்பது கடையில் வாங்குவது அல்ல, செய்தே தந்து விடுவார்கள். அதிரசம், முறுக்கு, தேன்குழல், பச்சை தேன்குழல், சீடைக்காய், விதவிதமாக நாங்கள் சாப்பிட்டிருக்கிறோம். வெள்ளை பணியாரம், குழிப்பணியாரம், கந்தரப்பம், எத்தனையோ மணகோலம், எத்தனையோ விதமான பொருட்களை எங்களுக்கு எங்கள் பெரியாயாவுடன் சேர்ந்து செய்து கொடுத்து விடுவார்கள். அப்படிப்பட்ட என் அன்னை அவர்கள் குடும்பம் நடத்துவதில் கெட்டிக்காரத்தனத்தை காட்டியது போல் சமைப்பதிலும் மிகவும் கெட்டிக்காரராக இருந்தவர். அவர் பிறவியிலே இருந்து சைவம், அதாவது சிவனை அதிகமாக கும்பிடுபவர், அசைவமே சாப்பிட்டது இல்லை. ஆனாலும் திருமணம் செய்து வந்த பிறகு தனது கணவர் அசைவம் சாப்பிடுகிறவர் என்ற காரணத்தாலும் அந்த கணவருக்கு பிறந்த நாங்கள், அதாவது நான், எனது அண்ணன் சுப்பிரமணியன், இவர்கள் இருவரும் அசைவம் சாப்பிடும் பழக்கத்தை கொண்டிருந்தோம். ஆதலால் எங்களுக்கென்று தனியாக கறிக்கடைகள் சென்று அவர்களுடன் சண்டையிட்டு 100 கிராம் கறி வாங்கி அல்லது 100 கிராம் கோழி வாங்கி எங்களுக்கென்று சமைத்து கொடுத்து விடுவார். அவர் சமைத்து கொடுப்பது மிக மிக ருசியாக இருக்கும். ஏனென்றால் எந்த ஒரு அசைவ சமையலுக்கும் சைவ சமையலுக்கும் அவர் உப்பு, புளிப்பு, உரைப்பு பார்ப்பதில்லை. ஆனாலும் சரியாகவே இருக்கும். அப்படி அவர் சமைத்த அந்த குழம்பு வீடெங்கும் மணக்கும். மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு. அப்படிப்பட்ட அவர்கள் சமைப்பதிலும் வல்லவர், குடும்பம் நடத்துவதிலும் வல்லவர். எங்கள் 7 பேரையும் முறையாக வளர்த்து ஆளாக்கி 7 பேரையுமே நன்றாக படிக்க வைத்து, முதலில் பெண் பிள்ளைகள் மூவருக்கும் நன்றாக கல்யாணம் செய்து கொடுத்து, நாங்களெல்லாம் ஒரு பைசா காசு கொடுக்கவில்லை, உதவவும் இல்லை.
ஒரு பைசா காசு கொடுக்கக்கூடிய நிலையிலும் நாங்கள் அப்போது இல்லை, சிறு பையன்களாக இருந்தோம். அதையெல்லாம் அவர்களே பார்த்து கொண்டு கணவரது சம்பாத்தியத்திலே செய்து கொண்டு 3 பிள்ளைகளுக்கும் சிறப்பான இடத்தில் திருமணம் செய்து கொடுத்து அவர்களது வாழ்க்கை நல்வாழ்க்கையாக வளர உதவி செய்தார். அப்படிப்பட்ட அந்த ஆத்தா அவர்கள் எங்களையும் நன்றாகவே வளர்த்து படிக்க வைத்து எனது அண்ணனுக்கு வேலையெல்லாம் வாங்கி கொடுத்து, அந்த வேலை வாங்கி கொடுப்பதிலும், அதாவது சவுத் இந்தியா கார்பரேஷன் ரங்கநாதன் செட்டியாரை பார்ப்பது, ராஜாவை சென்று பார்ப்பது என்று அனைத்திலும் கெட்டிக்காரராகவே இருந்தார். அப்படிப்பட்ட அன்னை எங்களை தாளாட்டி சீராட்டி
Power off.
சீராட்டி வளர்ப்பதிலும் மிக திறமையானவர்களாகவே இருந்தார்கள். எனது தம்பிக்கு அவர்கள் தாளாட்டுவதை நான் எனது இரு காதுகளாலும் எனது உளம் கனிந்து எனது நெஞ்சிலும் இருத்தி அந்த பாடலை கேட்டிருக்கிறேன். ஒரு பாட்டு ஒன்று பாடுவார். பாட்டி அடித்தாலோ பாலூட்டும் கையாலே, மாமன் அடித்தானோ மாம்பிஞ்சு கரத்தாலே, மாமி வெகுண்டாலோ மாவடுவின் கண்ணாலே என்பார். அதாவது பாட்டி என்பது எங்களது பாட்டி, அதாவது எங்களது ஆயா. அவர்கள் பாலூட்டக்கூடிய பக்குவத்தை கொண்டவர்கள், அதனால் பாலூட்டும் கையால் அடித்தார்கள் என்று சொல்லுவார்கள். மாமன் என்பது எங்களது தாய்மாமன், அவருடைய அண்ணன் தம்பிகள். அவர்கள் தன் பிஞ்சு கரத்தால் அடித்தார்கள், அது மாவடு போன்ற பிஞ்சு கரத்தால் அடித்தார்கள் என்பார். அப்பா சினந்தாரோ ஆர்வமிகு நெஞ்சாலே, அண்ணன் வைதானோ அழகு தமிழ் சொல்லாலே, அக்கால் அடித்தாலோ அள்ளி மலர் கையாலே என்பார். எனது தந்தை அடித்தால் அவர் ஆர்வத்தின் காரணமாகத்தான் அடித்தார் என்று சொல்லுவார், கோபப்பட்டு அடித்தார் என்று சொல்ல மாட்டார். அண்ணன் அடித்தால் அவன் அழகு தமிழ் சொல்லால் தான் அடித்தான், கையால் அடிக்கவில்லை என்று சொல்லுவார். அக்கால் அடித்தால் அந்த அள்ளிமலர் கையாலே அடித்தார் என்று சொல்லுவார். யார்தான் அடித்தாரோ அடித்தாரை சொல்லிவிடு என்பார். யாரும் அடிக்கவில்லை, ஐவீரலும் தீண்டவில்லை, தானே அழுகின்றான் என்பார். மலையாட்சிமை விட்டு மகளின் ஆசையினை நிறைவேற்ற விமானம் ஏறி வருகின்றார் உன் அப்பா என்பார். ஆனால் என் தந்தையார் மலேசியா நாட்டிலே இருந்த காரணத்தால் அந்த மகன் மகள் அழுகை குரல் கேட்டு அந்த மகன் அல்லது மகள் தேடுவது அப்பாவை என்பதால் அவர் மலேசியா சீமை விட்டு புறப்பட்டு வருகிறார் என்று இட்டுக்கட்டி தோது கட்டி பாடுவார். இப்படி தாலாட்டுகளை பாடி தமிழை பாடி எங்களை வளர்த்தவர் எங்களது அன்னையார். அதில் இன்னொரு பாட்டு ஒன்று பாடுவார், எனக்கு மிகவும் பிடித்த பாட்டு. சித்தூரு தட்டானாம் சிவத்தலத்து ஆசாரி சித்துளியும் இல்லாமல் செய்து தந்த பொன்னூஞ்சல் எடுத்து வந்தார் பெரியம்மான் என் அருமை மகன் வளர என்பார். அதாவது நம்ம விருதுநகர் பக்கத்தில் சித்தூர்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊரில் உள்ள ஆசாரிகள் திறமையான ஆசாரி. அவங்க எல்லாம் சிவனை கும்பிடுறவங்க. அவங்க தன்னுடைய பையன் உறங்குறதுக்கு, அதாவது என் தம்பி உறங்குறதுக்கு தொட்டில் செஞ்சாங்களா. எப்படி அந்த பொன் ஊஞ்சல் செஞ்சாங்கன்னா, உளி இல்லை, உள்ள சித்துளி இல்லையா, அந்த சித்துளி இல்லாமல் அந்த பொன்னூஞ்சலை செய்து, அது பொன்னூஞ்சல், சாதாரண ஊஞ்சல் இல்லை, தங்கத்தால் ஆன ஊஞ்சல். அதை எடுத்து வர்றது யார் தெரியுமா? இவ அண்ணே, பெரிய மாமன், எனது பெரிய மாமன் மாணிக்கம் என்பது அவரது பெயர். அவர் எடுத்து வந்தார் என்று கூறுவார். இப்பெரியா ஊஞ்சலுக்கு இவனாடும் கட்டிலுக்கு என்ன கொடுப்பார்கள் எனதருமை தம்பிமார்கள் என்பார். அதாவது எனது தாய்க்கு ஒரு தம்பி, எனது சின்ன மாமா, அவரது பெயர் நாகப்பன். எனது பெரிய மாமா மாணிக்கமும் நாகப்பனும் மலேசியாவில் என் அப்பா இருக்கும் பொழுது அவர்கள் சிங்கப்பூரிலே தான் இருந்தார்கள். அந்த ஒரு சிட்டிசனாக இருந்தார்கள். அப்ப அந்த தம்பி நாகப்பனை அவருக்கு மிகவும் பிடிக்கும். அதன் காரணமாகவே எனது தம்பிக்கு நாகப்பன் என்று பெயர் வைத்தார்கள் என்று சொல்லுவார்கள். அவர் அந்த தம்பி நாகப்பன் அவர்கள், எனது தாய்மாமா நாகப்பன் அவர்கள் கொண்டை வைத்த மோதிரமும் கெண்டை போட்ட சல்லா டர்பனும் கொண்டு வந்தார் கொம்பனையான் மாமுடிவார் என்பார்கள். எப்படின்னா, அந்த தம்பி வந்து கொண்டா வச்ச மோதிரம், தங்க மோதிரம் கொண்டு வந்தாரா, கெண்டை போட்ட சல்லா டர்பன் கொண்டு வந்தாரா, கொம்பனையான் மாமுடிவார். அதை கொம்பனையான் மாமுடிவாரா என்ன? அதாவது எந்த கொம்பனும் அவரை வீழ்த்த முடியாத வீரமிக்க அண்ணன் தம்பிகளை பெற்றவள் நான் என்று அந்த அன்பு தாய் அந்த பாடுகின்றார். அப்புறம் இன்னொரு தடவை பாடுவாங்க இன்னொன்று, மீனாட்சி அம்மனோட சேர்த்து அன்னம் எழுதி அதன் மேல் கிளி எழுதி சொர்ணம் எழுதி சுயகிளி ரெண்டு எழுதி பச்சை கிளி எழுதி பறக்கும் கிளி ரெண்டு எழுதி அன்ன கிளி எழுதி ஆடுங்கிளி ரெண்டு எழுதி சின்னஞ்சிறு கிளியே சிவப்பு வைத்த பொன்கிளியே சில காலம் எங்கிருந்தீர் நீ பிறந்த தென்மதுரை சொக்கர் திருவடிக்கில் சொகுசாயிருந்தீரோ என்பார்கள். அதாவது எனது தாய் அவர்கள் பெண்ணுக்கு தாலாட்டு பாடும்போது இப்படி பாடுவார்கள். அன்னத்தை சித்திரமாக வரைந்து அந்த அன்ன சித்திரத்தின் மேல் கிளி சித்திரத்தை வரைந்து அதை சொர்ணத்தால் தங்க பேனாவால் எழுதி அதில் சுய கிளி ரெண்டு எழுதி திரும்ப ஒரு ரெண்டு கிளி எழுதி பச்சை கிளி ஒன்று எழுதி அப்புறம் பறக்கிற கிளி ரெண்டு எழுதி அன்னக்கிளி ஒன்று எழுதி ஆடுற கிளி ரெண்டு எழுதி. பாருங்க, கிளியில எத்தனை வகை இருக்கு. இது வரைக்கும் யாருக்கும் தெரியாதுங்க.
அன்னக்கிளி ஒன்று, சொர்ணக்கிளி ஒன்று, சுயகிளி ஒன்று, பச்சைக்கிளி ஒன்று, பறக்கும் கிளி ஒன்று, ஆடுங்கிளி ஒன்று, சின்னஞ்சிறு கிளி ஒன்று. சின்னஞ்சிறு கிளியே சிவப்பு வைத்த பொன்கிளியே, சில காலம் எங்கிருந்தீர் நீ பிறந்த தென்மதுரை சொக்கர் திருவடிக்கில் சொகுசாய் இருந்தீரோ என்பார். அந்த சொக்கர் திருவடிக்கில் இருந்தீரோ என்பார். அதாவது பச்சை சிறுகிளியே பறக்கும் பசுங்கிளியே பலகாலம் எங்கிருந்தீர் பவிசு குறையாத மீனாட்சி பொன்னடியில் கீழ் இருந்தீரோ என்பார். அப்படிப்பட்ட அந்த எனது தாயார் நாச்சம்மை அவர்கள் மிகவும் பொறுமையுள்ளவர், மிகவும் பண்பானானவர், மிகவும் அன்பானவர், மிகுந்த பக்தி மிக்கவர், மிகுந்த தாய்ப்பாசமுடையவர், மிகுந்த குடும்பத் தலைவியாக கணவர் மீது பாசமும் பண்பும், தான் கொண்ட குடும்பத்தின் மீது மாமியார் மாமனார் நாத்தனார் மீது பாசமும் பண்பும் கொண்டவர். அப்படிப்பட்ட அந்த அன்னையை பெற்ற நாங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இதைத்தான் எனது குருநாதர் மூட்டைசாமி அவர்களும், நீ என்னை பார்ப்பதற்கு உன் தாயாரும் தகப்பனாரும் செய்த புண்ணியத்தால் தான் பார்த்தீரே தவிர உனது புண்ணியத்தால் அல்ல என்று கூறினார்கள். அதனை நினைவில் கொண்டு இந்த அன்னையர் தினத்தில் அவருக்கு ஒரு கவிதை எழுதியிருக்கின்றேன். அதனையும் உங்களுக்கு தருகின்றேன். பொறுமைக்கு இலக்கணமே, எங்கள் பெருமைக்கு முழு முதற் காரணமே, எவரையும் விட்டு கொடுக்காத பேரன்பே, என்னருமை தாயே நாச்சமையே, நாச்சியாபுரம் அம்பலகார செட்டியார் வீட்டில் நல்ல இளவரசியாக வளர்ந்த திருமகளே, கருங்குளம் அலமையாட்சி வீட்டில் உற்றார் மெச்ச காரைக்குடியின் மருமகளாய் சிறந்தவளே, அருணாச்சலத்தின் ஆருயிர் துணையே, அன்பு மக்களை வாழ்க்கையில் உயர்த்தியவளே, இருப்பதை வைத்து நிறைவு கண்டவளே, உன் விருப்பத்தை இதுவரை நாங்கள் கேட்கவில்லையே, உடல்நிலை சரியில்லாத போது உன் உயிரிழந்து எங்களை காத்தவளே கடவுளே, என் குரு மூட்டைசாமியும் பாராட்டிய பெருமைக்கு காரணமே, எப்போது மீண்டும் நீ எனக்கு தாயாவாய் திருமகளே என்று அந்த கவிதையை எழுதியிருக்கிறேன். அப்படிப்பட்ட அன்னையை வாழ்த்தி இந்த அன்னையர் தினத்தில் இதுபோல் உள்ள அன்னையர் அனைவரையும் மகன்கள் வாழ்த்த வேண்டும். நாளை வரும் அன்னையரையும் வாழ்த்த வேண்டும். எல்லா பெண்களையும் அன்னையராக நினைக்க வேண்டும், தன் மனைவியை தவிர என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.